இந்த ஆண்டு நடைபெற்ற நீட் தேர்வுகளில் முறைகேடு நடந்திருப்பதாக கூறி சில மாணவர்கள் இந்த ஒட்டுமொத்த நீட் தேர்வையும் மறுதேர்வு நடத்த வேண்டும் என உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறார்கள். இந்த வழக்கு விசாரணையானது இன்று தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான அந்த அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது விசாரணைக்கு வந்தபோது மனு தாக்கல் செய்திருந்த மாணவர்களின் சார்பாக ஆஜரான வழக்கறிஞர் வைத்த வாதமானது ஒட்டுமொத்த நபர்களுக்கும் நாங்கள் நீட் தேர்வை நடத்த வேண்டும் என கேட்கவில்லை. அதாவது இந்த நீட் தேர்வில் தற்போது நடந்து முடிந்த நீட் தேர்வில் கலந்து கொண்ட அத்தனை பேருமே எங்களுக்கு அவர்களுக்கு எல்லாத்துக்குமே நீட் தேர்வு நடத்த வேண்டாம். அதில் அந்த தேர்வில் தேர்ச்சி பெறாதவர்களும் வேண்டாம். அதே போல அந்த தேர்வில் விண்ணப்பித்து கலந்து கொள்ள முடியாதவர்களையும் நீக்கிவிட்டு தற்போதைய நிலையில் சுமார் 1,08,000 மாணவர்கள் இந்த நீட் தேர்வில் இந்த ஆண்டு நடந்த நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு மட்டும் இந்த மருத்துவ படிப்புகளில் சேர இருக்கிறார்கள். அவர்களுக்கு மட்டுமே இந்த மறுதேர்வை நடத்தினால் போதும் என்றுதான் நாங்கள் கேட்கிறோம் என அந்த மாணவர்கள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் ஒரு வாதத்தை முன்வைத்தார். இந்த வாதத்தை தலைமை நீதிபதி சந்திரசூட் ஏற்க மறுப்பு தெரிவித்தார். அவர் இந்த மறுப்பு தெரிவித்து மறுதேர்வு என்பதை நடத்த தற்போதைய நிலையில் நாங்கள் உத்தரவிட முடியாது, ஒட்டுமொத்த தேர்வு முறையும் பாதிக்கப்பட்டு இருக்கிறது என்ற உறுதியான தகவல் கிடைத்த பிறகுதான் அதை நாங்கள் செய்ய முடியும் என உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி திட்டவட்டமாக கூறியிருக்கிறார். மேலும் அவர் இந்த வழக்கு குறித்து குறிப்பிடும் போது சமூக சீர்கேடுகள் தொடர்பான விவகாரம் என்பதால் தான் இந்த நீட் தேர்வு முறைகேடை, இந்த நீட் தேர்வு விவகாரத்தை இந்த நீதிமன்றம் முக்கியத்துவம் வழங்கி இந்த விசாரணையை நடத்தி வருகிறது. லட்சக்கணக்கான மாணவர்கள் இன்றைய வழக்கிற்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினமே இந்த வழக்கின் விசாரணையை நடத்துவோம் என இந்த நீட் தேர்வு விவகாரம் தொடர்பான வழக்கு விசாரணை குறித்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கருத்து தெரிவித்திருக்கிறார். இந்த வழக்கு விசாரணையானது இன்று அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஏற்கனவே தலைமை நீதிபதி குறிப்பிட்டது போல இந்த வழக்கு என்பது ஒட்டுமொத்த ஒரு மருத்துவ படிப்புக்கான காத்துக் கொண்டிருக்கிற மாணவர்களின் எதிர்காலத்திற்கான ஒரு வழக்கு என்பதால் இந்த வழக்கை இன்றைய தினமே விசாரணை செய்து முடிப்பதற்கான வழிவகை ஏற்படுத்தப்படும் என உச்சநீதிமன்றம் தலைமை நீதிபதி கருத்து தெரிவித்திருக்கின்ற நிலையில் இன்றே இந்த நீட் தேர்வு இந்த விவகாரம் குறித்தான முடிவு இன்று மாலைக்குள் வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.